40 ஆண்டு கால மாருதி நிறுவனத்தின் சாதனையை ஒரே கார் மூலம் முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறது டாடா நிறுவனம். அது எப்படி, அது எந்த கார் என்பதை இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம். இந்தியாவில் அதிக எண்ணிக்கையிலான வாகனங்களை தயாரித்து விற்பனை செய்யும் நிறுவனமாக மாருதி நிறுவனம்தான் இருக்கிறது. இதன் காரணமாக 2024ஆம் வருட இறுதியில் டாப் 10 கார்கள் பட்டியலில் மாருதி நிறுவனத்தின் 7 கார்கள் இடம் பிடித்துள்ளது. எப்போதும் மாருதி நிறுவனத்தின் கார்தான் முதலிடம் பிடிக்கும் என்ற நிலையில் தற்போது டாடா நிறுவனத்தின் பஞ்ச் கார் மாருதி நிறுவனத்தின் கார்களை பின்னுக்கு தள்ளியுள்ளது. 2024ஆம் ஆண்டில் இந்தியாவின் சிறந்த விற்பனையாகும் பயணிகள் காராக டாடா பஞ்ச் கார் பட்டத்தை பெற்றுள்ளது. மாருதி நிறுவனத்தின் வேகன் ஆர், எர்டிகா மற்றும் ஹூண்டாய் கிரிட்டா போன்ற பிரபல மாடல்களை முந்தி டாடா பஞ்ச் முதல் இடத்தை பிடித்துள்ளது. 40 ஆண்டுகளுக்கு பிறகு மாருதி சுசுகி அல்லாத கார் ஒன்று விற்பனை பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ளது என்பதால் இது டாடா மோட்டார்ஸ் நிறுவனத்திற்கு ஒரு குறிப்பிடத்தக்க சாதனையாகும். 2021இல் அக்டோபர் மாதம் அறிமுகமான டாடா பஞ்ச் கம்ப்ளீட் கார் ஃபீலிங்கை ஏற்றத்தக்க விலையில் அளித்ததே இதன் வரவேற்பிற்கு காரணமாக பார்க்கப்படுகிறது. அறிமுகமான 10 மாதங்களில் 1 லட்சம் யூனிட் விற்பனையானது. மைக்ரோ எஸ்யூவி ப்ரொபோஷன் உடன் மைல்டான ஆப்ரோட் ஆப்ஷன், டால்பாய் டிசைன், ஸ்பேஷியஸான கேபின், பாதுகாப்பு ரேட்டிங்கில் 5 ஸ்டார் என இந்திய பயனர்களின் செக்லிஸ்டில் டிக் வாங்கியதாலேயே பஞ்ச் விற்பனை அதிகரித்துள்ளது. இந்திய மக்களின் பட்ஜெட்டுக்கு உள்ளாக எஸ்யூவி ரக கார்களில் டாடா பஞ்ச் நிறைய மாடல்களை கொடுத்திருந்தது. குறிப்பாக 6 லட்சம் முதல் 10 லட்சம் வரை பெட்ரோல், டீசல், சிஎன்ஜி மற்றும் இவி என அனைத்து எரிபொருள்களிலும் இயங்கக்கூடிய எண்ணற்ற மாடல்கள் டாடா வாகனத்தின் குறைந்த பராமரிப்பு செலவு, பாதுகாப்பு அம்சங்கள் மற்றும் உறுதித்தன்மையை டாடா பஞ்ச் முழுமையாக கொண்டிருந்ததும் இந்த அதிக விற்பனைக்கு காரணமாகவும் பார்க்கப்படுகிறது.